தம்பிகளுக்கு அண்ணனின் சிறிய அறிவுரை. நீ ஆயிரம் பேரிடம் அறிவுரை கேளு, தப்பில்லை. ஆனால் எது நல்லது கெட்டது என்ற முடிவை நீ மட்டுமே எடுக்க வேண்டும். இந்த உலகில் எதிரியிடம் தோற்பவனை விட நிழல் போல் அருகில் இருக்கும் துரோகியிடம் தோற்பவனே அதிகம். நீ என்னதான் ஆயிரம் நல்லது செய்திருந்தாலும் நீ தெரியாமல் செய்த ஒரு சிறு தவறை சொல்லிக்காட்டியே உன்னை கொல்லும் இந்த உலகம். ஆகவே உனக்கு பிடிக்காத விஷயத்தை யாராக இருந்தாலும் தயங்காமல் அவர்களிடம் மறுப்பு தெரிவித்துவிடு. ஏனென்றால் உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது. உன் எண்ணம் போல் உன் வாழ்க்கை நன்றாக அமையும். தயங்காதே. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் என் அன்பு உடன்பிறப்பே.